ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம்ப்பா. இன்னைக்கு வந்து சண்டே ஸ்பெஷல் வந்து என்ன செய்ய போகிறேன்றத காட்டுறேன். அப்புறம் எல்லாருக்கும் எப்படி போச்சு ஆயுத பூஜை, மூன்றாம் சனிக்கிழமை. ஒருத்தர் கும்பிடுங்க, ஒருத்தர் கும்பிட மாட்டாங்க. நாங்கள் எல்லாம் மூணாம் சனிக்கிழமை தழுவு போட்டு முடிச்சாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்ன செய்கிறேன்றதை காட்டுறேன், வாங்க போகலாம். காளான் பிரியாணி இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் காளான் பிரியாணி. காளான் அரைச்சி வச்சுட்டேன். அப்புறம் அரிசி ஊற வச்சாச்சு. அப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கணும். நான் எடுத்து வச்சுருக்கேன் இஞ்சி பூண்டு எல்லாம், வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அப்புறம் வந்து புதினா, கொத்தமல்லி, தயிர், தேவையான பொருட்கள் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சிக்கலாம்ப்பா. ஏன்னா இன்னைக்கு வந்து சண்டேன்றதால நம்ம நான்வெஜ் கிடையாது. அதனால சரி இதையாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறேன்ப்பா. அரைச்சாச்சுப்பா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிட்டேன். அதனால சூப்பராக நைஸாக அரைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கேஸ் பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிக்கலாம்ப்பா, ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய். அப்புறம் மீதி எண்ணெய் ஊற்றிக்கலாம், ரொம்ப நெய்யும் ஊற்றக்கூடாது. ஓகேவா? அவ்வளோதான், எண்ணெய் ஊற்றியாச்சு. அப்புறம் இலை இருக்கா? சுத்தமாக கட கட கடன்னு வந்துட்டது. இந்த நடுவில் இது வந்து தூக்கா இருக்கா, அது என்ன ஆகுதுன்னா என்ன அது. சரி ஓகேவா, பட்டை போட்டாச்சு. இது வந்து சுருள் பட்டை, சுருள் பட்டை எல்லாம் வந்து தேடி தேடி போடுறதுக்குள்ள அது இதுவாகி போகும். இது வந்து அன்னாச்சி மொட்டு, அன்னாச்சி மொட்டு எல்லாத்துலேயும் போடுறேன்ப்பா. உங்களுக்கு எல்லாம் தெரியும், அது அது சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை. அன்னாச்சி முட்டு எனக்கு ஆனால் அதில் ஒரு சிலது தெரியாது நிஜமாவே. உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, கல்பாசி தெரியுது, சுருள் பட்டை தெரியுது, அப்புறம் பட்டை தெரியுது. ஆனால் இந்த இதுவெல்லாம் தெரியல எனக்கு. இன்னும் ஒரு சில இந்த இது என்ன தெரியல, இந்த கொம்பு என்ன தெரியல, அதையும் ஒன்று போடுறேன். ஓகேவா? ஏலக்காய் போடல இன்னும். ஏலக்காய் ரெண்டு, அவ்வளோதான் எல்லாத்தையும் ஆச்சா. சோம்பு கொஞ்சம், சோம்பு கொஞ்சம் தான், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம பற்ற வச்சு ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா இருவா பாட்டு போனால் காப்பி ரேட்டு வந்துடும், அதுக்கு தான் ஆஃப் பண்ணுவோம். ஒன்று காப்பி ரேட்டு வந்துடும். அது வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம்ப்பா. அது வந்து காப்பி ரேட்டுன்னு ஒன்று வரும், அதில் அது வந்துடும். அது வந்ததுன்னா அவ்வளோதான், நம்ம அதை எடுத்தது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். வெங்காயம் வதங்கட்டும்பா. கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வேணாம், வெங்காயம் வதங்கிச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன். ஏன்னா அது கொஞ்சம் ஓகே, அது வதங்கட்டும். அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா தழை இப்போ போட்டு வதங்கினா அது ஒரு வாசனை. லாஸ்ட்டில் கொஞ்சம் போடலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம்ப்பா. ஏன்னா அது வந்து அடி பிடிச்சிக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம்ல, தக்காளி போட்டுக்கலாம். அதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு வதக்கிறதுக்கு, தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எல்லாமே வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம காளான் போட்டுக்கலாம். நம்ம அது வதங்கிச்சு, காளான் போட்டுக்கலாம்.
இப்போ கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறம் லாஸ்ட்டாக போடுறது கொஞ்சம் வச்சாச்சு. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ புதினா கொத்தமல்லி போடுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா.
வாங்கிட்டியா? ஆ பார்த்து.
கொஞ்சம் நல்லா இது வதங்கட்டும். இப்போ வந்து இது வதங்கிடுச்சுங்க. அது காளான் வதங்கிடுச்சு. அதுலேயே தண்ணி இருக்குது, காளான்லேயே தண்ணி நல்லா சொத சொதன்னு இருக்குது. மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன். அது கொஞ்சம் சின்ன ஸ்பூனு, அதனால் அதில் போட்டுக்கிறேன். வெறும் மிளகாத்தூள் ஒரு சின்ன, இதுவும் சின்ன ஸ்பூன் தான், அதனால் ரெண்டு போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் தயிர் போட்டுக்கிறேன்ப்பா. கொஞ்சம் தயிர், அவ்வளோதான். தயிர் போட்டாச்சு, அவ்வளோதான்ப்பா. இது வந்து நான் புழுங்கல் அரிசியில தான் செய்கிறேன். சாப்பாடு சாதம் வடிக்கிறோம் இல்லையா, அந்த அரிசியில் தான் செய்கிறேன்ப்பா. வேணான்ட்டார், பிரியாணி அரிசி இதுலேயே செய்யின்ட்டாரு. இது மெத்துன்னு இருக்கும், நல்லா நல்லா இருக்கும் சாப்பாடு. பொன்னி அரிசி தான், அதனால இதுலேயே செய்கிறேன். பாஸ்மதி ரைஸ் செய்யலை, இதில் தான் செய்கிறேன். அன்றைக்கி செஞ்சால் நல்லா இருந்தது, அதுலேயே போட்டிருப்போம் பாருங்கள். அதனால அதே இதையும் இதுலேயே செய்கிறேன். பிரியாணி அதெல்லாம் செஞ்சேன், நல்லா இருந்தது. இப்போ புரட்டாசி மாதம்னால காளான் பிரியாணி இதில் தான் செய்கிறேன்.
அவ்வளோதான், நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதால் நான் ஒன்றரை கப்பு அரிசி போட்டிருக்கேன். மூணு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏற்கனவே ஆல்ரெடி அதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. புழுங்கல் அரிசின்றதுனால க தண்ணி வந்து கரெக்டாக ஊற்றினா தான், இல்லைன்னா வேகாது. அவ்வளோதான், மூணு கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. அப்போதான் சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம உப்பு பார்த்துக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், தண்ணி கொதிக்கிட்டோம். கொதிச்ச பிறகு அரிசி போட்டுக்கலாம்ப்பா.
ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
தண்ணி நல்லா கொதிக்குதுப்பா, அரிசி போட்டுக்கலாம்.
காலையில யாருங்க போய் அவசரமா பார்க்கணும்னு சொல்றீங்க, அப்படி எங்க தாங்க என்ன கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட மீனா கேட்க, இங்க பாரு மீனா, உன் அம்மாவோட கடையை எல்லாரும் எடுத்துட்டு போயிட்டாங்கல்ல, அதனால அந்த கடையை எடுத்து வச்சதுக்கு யாரு காரணம்னு நாம சீக்கிரமா கண்டுபிடிக்கணும். அதனாலதான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். எனக்கும் புரியுதுல, நான் தான் சொன்னேன்ல சிந்தாமணியா தான் இருக்கும்னு அப்படின்னு மீனா சொல்லவும், எனக்கும் தெரியுது அந்த சிந்தாமணி வேலையா தான் இருக்கும். ஆனா அதுக்கு நம்ம ஆதாரபூர்வமா ஒரு உண்மையை கண்டுபிடிச்சா தானே சிந்தாமணி மேல தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உன் அப்பாவோட கடையை நம்ம மறுபடியும் கொண்டு வர முடியும். அதுக்காக தான். சரிங்க, அதுக்காக இப்போ எங்க போய்கிட்டு இருக்கீங்க? அதான் மீனா, கார்பரேஷன்காரங்க வந்து தானே அத்தையோட கடையை எடுத்துட்டு போயிருக்காங்க. அதனால கார்பரேஷன் ஆபீஸ்க்கே போய் யார் தான் அப்படி அத்தையோட கடை மேல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுன்னு நாம விசாரிப்போம். அப்படி ஏதாவது விசாரிக்க வந்ததுன்னா அந்த சிந்தாமணின்னு நமக்கு தெரிய வந்ததுன்னா அதுக்கப்புறம் அந்த சிந்தாமணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கூப்பிட்டு கார்பரேஷன் ஆபீஸ்க்கு வராங்க.
அவ்வளோதான்ப்பா, அரிசி போட்டாச்சு. அரிசி போட்டாச்சு, கொதிக்கிட்டோம். தண்ணி கரெக்டாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தம் போட்டுக்கலாம். சரியாயிடுச்சு தண்ணி. இப்போ இந்த தோசைக்கல்ல வச்சுக்கலாம். தோசைக்கல்ல வச்சுட்டு மேலே வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ இது மேலே வந்து கொஞ்சம் இப்போ ஸ்லோ பண்ணிக்கலாம். அவ்வளோதான். தம் போட்டாச்சு. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கலாம்ப்பா.
நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுப்பா. பல பலன்னு இருக்கு. கொஞ்சோண்டு நெய் ஊற்றிக்கலாம். சூப்பராக வந்துருச்சுப்பா. அவ்வளோதான் காளான் பிரியாணி. காளான் பிரியாணி ரெடி. தயிர் பச்சடி ரெடி. தயிர் பச்சடி ரெடி. அவ்வளோதான்ப்பா. ஆஃப் பண்ணிக்கலாம். கேஸை ஆஃப் பண்ணியாச்சு. அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதான். வாங்க எங்கள் வீட்டில் தயிர் இது காளான் பிரியாணி தயிர் பச்சடி வாங்க சாப்பிட்லாம். வேறு வேறு எதுவும் செய்ய முடியலங்க. அவ்வளோதான். இது மட்டும் நாங்கள் ரெண்டு பேர் மூணு பேர் ஆயிருக்கோம். பையன் நான் அவர் மூணு பேர் தான். அதனால் எங்களுக்கு இது மட்டும் போர் அடிச்சு விட்ட காடை இது வாங்கிட்டு வர சொன்னோம். இது பகோடா போடலான்னு காலிஃப்ளவர் இல்லையா. அதனால சரி இது மட்டும் இப்போ சாப்பிட்டுக்கலாம் மத்தியானத்துக்கு. காலைல தோசை வடை சாம்பார் சாப்பிட்டாச்சு, முடிஞ்சது. அவ்வளோதான்ப்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான்ப்பா. பாய்.